எந்த நாட்டில் இருக்கா? அப்படி அமெரிக்காவில் இருக்கா? அப்படியா? அங்கே கப்பலில் இருந்து பார்க்கலாம். என்ன அதை பார்க்க சொல்லணும். கடவுள் நம்பிக்கை இருக்கும்ல அவங்க பையனுக்கு. சபையை பற்றி லிங்கம் அனுப்பிச்சி விட்ருங்க அந்த பையனுக்கு. இப்போ அகத்திய பெருமான் என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. என்ன? ஓம் அகத்தீசாய நமக.
பரந்தாமனது ஏற்றம் கொண்ட நாமமதில் கொண்ட தலத்தில் நடந்த சற்சங்க பெருவிழாவின் ஆற்றலது குறையாது. அத்தலத்தில் அருட்கணங்கள் பிரபஞ்ச மகாசபை கணங்கள் அந்த அமர்ந்திருந்து சங்கர நாராயண பெருமாள் தலமதிலே சித்தன் ஆற்றிய உரையின் சுவடுமாறா நிலைதனில் அத்தலமதிலிருந்து வந்து நின்ற அன்னையே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் பெற்ற இகலோக நிலைதனில் தன்னுடைய மகவினுடைய மனவாழ்வு பெறுவதற்குரிய அதற்குரிய நிலை நடைபெற தடை நீங்க ஆசி வினவுகின்ற அன்னையே, இவ்வகவை நிறைவடைந்து நடந்து கொண்டிருக்கின்ற இவ்வயது நிறைவடைந்து வருகின்ற வயது துவங்குகின்ற துவங்கி ஒரு மண்டல நாட்களுக்குள்ளாக நீர் தொடங்குகின்ற முயற்சி நிறைவு பெறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை இவன் உரைத்தவாறு சபையினுடைய அருள்நிலை பூஜை புனஸ்கார நைவேத்திய அற்புதமான நிலைகளையெல்லாம் சாதனமதிலே கண்டு அகத்திய நாமம் தனை தினமும் அதிகாலை வேலைதனில் அங்கு அதிகாலை வேலைதனில் மூவேழு முறை அங்கிருந்தவாறு உச்சரித்து சிவமகா வாலை சித்தன் நாமத்தையும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை நாமத்தினையும் மூவேழு முறை மூவேழு முறை உச்சரித்து அற்புதமாக குலதெய்வத்தை வணங்கி வருகின்ற பொழுது ஏற்றமுடன் யாம் கூறிய காலகட்டத்திற்குள் அந்நிலை நிறைவேறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. பிறகு சொல்லுது, அதாவது அங்கேருந்து உங்கள் பையன் வந்து சபையோட பேரையும் உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லி சபையோட பேரை சொல்லணும். சொல்லி வரையில் இந்த வயசு முடிஞ்சு அடுத்த வயசு தொடங்கி 48 நாட்களுக்குள்ளே ஒரு மண்டலத்துக்குள்ளே அகத்திய பெருமான் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே எதிர்பார்க்கலாம். நீங்கள் எங்கள் சபைக்கு பூஜைக்கு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருங்க, ஆட்களோட வந்துட்டு போய்கிட்டு இருங்க. அது நல்ல இடத்துல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அகத்திய பெருமான் பார்த்து சொல்லுதாங்க. ஓம் அகத்தீசாய நமக. பையனை கோமாதா பூஜை பார்க்க சொல்லிருங்க. என்ன?